அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூரிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இப்போ ஜாமக்கோல் பிரசன்னத்தில் நகை காணவில்லை, கிடைக்குமா கிடைக்காதா என்று பிரசன்னம் பார்க்க வந்திருக்காங்க. இந்த பிரசன்ன கேள்வி கேட்ட நேரம் 7/5/2021 ஒரு கேள்வி பிறக்குது. டைம் மதியம் இவங்க கேள்வி கேட்டு வராங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கேள்வி கேட்ட நேரம் 1 மணி 1 நிமிஷம். அப்போது அந்த 1 மணி 1 நிமிஷத்தில் அவங்களோட கேள்வி பிறக்குது. அந்த 1 மணிலேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளே அவங்களோட கேள்வி கேட்டு உட்கார்றாங்க. இப்போது அவங்களோட கேள்வி என்னவா இருக்குன்னா, நகை காணான்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ஜோசியத்தில் ஒரு அற்புதமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறத, ஒரு பொருள் காணா அப்படின்னு சொன்னால் அந்த பொருளுடைய காரகத்துவம் என்ன? இப்போ நகைக்குண்டான கிரகம் என்ன? குரு. குருவுடைய நிறம் என்ன? மஞ்சள். அது காணா போச்சுங்க நகை, கிடைக்குமா கிடைக்காதான்ட்டு வரும்போது நான் என்ன பண்ணுறேன், உண்மையாலுமே குரு அது எந்த நிலைமையில இருக்குதுன்னு நான் பார்க்குறேன். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஜாமக்கோலில் அவங்க கேள்வி கேட்ட நேரம் உதயத்தை நோக்கி குரு தான் வருது. அது விருச்சிக உதயம், 2 குடைவரே 5 குடைவர். அப்போது இந்த நகை நான் இவங்ககிட்ட கேள்வி கேட்டது என்னென்னா, நகை காணா போச்சு, அது உடம்புல எந்த நகைன்னு உன்னால் சொல்ல முடியுமான்னு அவர் கேள்வி கேட்குறார். நான் கேட்டேன், இதை சொன்னதுனால உங்களுக்கு என்ன அப்படின்னு நான் கேட்டேன். இல்லைங்க, நீங்கள் இந்த நிறையா யூடியூப் சேனலில் ஜாமக்கோல் பிரசனத்தை பற்றி நிறைய கருத்துக்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. நான் ஒவ்வொரு பதிவுகளையும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு பிரசனத்துலேயும் ஒரு அதிசயமான விஷயங்கள் சொல்கிறீங்க. காணா போனது உண்மைதான், அதைத்தான் தேடி வந்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் நீங்கள் அந்த காணா போன பொருள் என்னன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்குன்னு அவரோட கேள்வி பிறக்குது. அப்போ நான் சொன்னேன், உண்மையாலுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா, இல்லை என்னை சோதிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஐயோ, ஒரு ஜோதிடத்தை சோதிக்கிறதும் ஒரு கடவுளை சோதிக்கிறதும் ரெண்டும் ஒன்று தான். நான் அப்படியெல்லாம் இல்லை, நான் ஒரு மனசு ஒரு திருப்திக்காக உங்களை கேட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ நான் உடனே பார்த்துட்டு, சரி இதுக்கு மேலே உங்களை நான் சோதிக்கலை, அந்த நகை என்னவா இருக்குன்னு நான் சொல்கிறேன், அது சரியாக நீங்கள் பாருங்கள் அப்படின்னு.
விருச்சிக உதயம், உதயத்தை நோக்கி குருதான் வருது. நான் எப்படி பிரசனத்தை எடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலச்சக்கரத்துக்கு 12ஆம் இடம் பாதம். அது பாதம் என்பது மீன வீடாக வருது. மீனம் வந்து குருவோட வீடு. அப்போ குருன்னா தங்கம். அப்போ பாதத்தில் போட்டிருந்தா கொலுசு காணா போச்சான்னு நான் கேட்டேன். இது எப்படிங்க ஐயா உங்களால் மட்டும் இதை சொல்ல முடியுதுன்னு அவர் கேட்டார். நீங்கள் முதல்ல விஷயத்தை சொல்லுங்க என்ன. உண்மையாலுமே கொலுசு தானுங்க. ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது கோயிலில் ஒரு கொலுசு காணா போச்சு, ஒரு கொலுசு காலில் இருக்குது, அது தங்க கொலுசு. இவ்வளவு கரெக்டாக சொல்லிட்டீங்களே, மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்குதுங்கன்னு அவர் சொன்னார். எனக்கு இது சொன்ன உடனே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஆஹா, பர்டிகுலராக உடம்புல வந்து கழுத்தில் போட்டிருப்பாங்க, மூக்கில் போட்டிருப்பாங்க, காதில் போட்டிருப்பாங்க, இடுப்புலையும் கூட எத்தனையோ ஒட்டியானம் போட்டிருப்பாங்க, அரணை போட்டிருப்பாங்க. எப்படி பர்டிகுலராக பாதம்னு சொல்லிட்டோமேன்னு சொல்லி எனக்கு அதில் ஒரு ஜாமக்கோல் பிரசனத்துக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி அவர்கிட்ட ஒரு சந்தோஷத்தை சொல்கிறேன். அவங்க உடனே பார்த்துட்டு பாதத்தில் ஒரு கொலுசு அது காணா. அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அது இடது கால் கொலுசான்னு நான் கேட்டேன். அப்போது வலது இடது வலது இடது வலது இடது வலது இடதுன்னு வந்து கடைசியில் மீனம் வந்து இடதுல வந்து முடியுது. அந்த மீனத்துக்கு அதிபதியே குரு உதயத்தை நோக்கி வந்ததுனால இடது காலில் இருக்கக்கூடிய தங்க கொலுசு காணா போச்சுங்களான்னு கேட்டேன். அவங்க பார்த்துட்டு உண்மையாலுமே இந்த மாதிரி எல்லாம் ஒரு மிராக்கலான ஒரு பிரசனத்தை நான் கேட்டதே இல்லைங்க அப்படின்னு சொன்னார். நான் சொல்லிட்டேன், அந்த கொலுசு கவிப்பில் மாட்டியிருக்குது. அவங்க கேள்வி கேட்ட வந்த நேரம் விருச்சிக உதயம், கவிப்பு அதுக்குள்ளே தான் இருக்குது. கவிப்பு என்பது ஒரு சேதாரம். கவிப்பு என்ற பொருளே ஒரு சேதாரம். அதை அனுபவிக்க விடாமல் தடுக்கிறதுக்கு தான் இருக்குது. குருவே கவிக்குது. நான் சொன்னேன், ஒரு 10-15 கிலோமீட்டருக்கு முன்னாடியே கொலுசு கீழே விழுந்துருச்சு. அது இன்னார் யாரோ ஒருத்தர் எடுத்து அதை ஜீரணமாக்கியிருப்பாங்க. நீங்கள் தேடி போய் அதை மன உளைச்சலை கொண்டு போகாதீங்க. அந்த பொருளே ஜீரணமாயிருச்சு, அது எடுத்தவர்கிட்ட இருந்தே இன்னொரு கை மாறிடுச்சு, அதனால் நீங்கள் வாங்கவே முடியாது அப்படின்னு. அது கிடைக்காதுங்களான்னு கேட்டார். கிடைக்காதுங்கன்னு. அப்புறம் சரி, இதுக்கு என்னதான் வழிங்கன்னு மறுபடியும் ஒரு முறை காணா போகாமல் இருப்பதற்காக நடராஜர் சன்னதியில் கொண்டுட்டு போய் ஒரு சலங்கை ஒன்று வாங்கி கொண்டுட்டு போய் அந்த நடராஜர் சன்னதி பாதத்தில் கொண்டு போய் வச்சுட்டு வாங்க. அதில் இருந்து உங்கள் பொண்ணுக்கு இனிமேல் காலில் கொலுசு வந்து தொலையாது, என்றைக்குமே தங்கும். இதுக்கு எளிய பரிகாரம் இதுதான் சொன்னேன்.
அது என்னங்க நடராஜர் சிலைக்கு கொண்டுட்டு போய் சாமி கொண்டு போய் வைக்க சொல்கிறீங்கன்னாரு. பரதநாட்டியம் ஆடும்போது நடராஜர் வந்து சலங்கை எடுத்து வலது காலம் இடது காலிலையும் வந்து நாட்டியம் ஆடி அந்த சலங்கையில் தான் அந்த பெரிய ஒரு பிரம்மப்படுத்தினாங்க. அதனால் காலில் வந்து சலங்கை வந்து நடராஜருக்கு சொந்தமானது. அதனால் அடுத்த ட்ரிப்பு தங்க கொலுசு காணாமல் போகணும்னு சொன்னால் நடராஜர் சன்னதியில் கொண்டு போய் உத்திராட்ச மாலை வாங்கி போட்டு நீங்கள் ஒரு சலங்கை ஒன்று வாங்கி சாமியோட பாதத்தில் வச்சுட்டு வாங்க, அன்னையிலேருந்து உங்கள் குடும்பத்துக்குள்ளே தங்க கொலுசு போகவே போகாதுன்னு. அவர் பார்த்துட்டு பிரமிச்சு போயிட்டார். ஒரு நகையில் இவ்வளவு பிரசன்னம் இருக்குதுங்களா அப்படின்னு. ஐயா, பிரசன்னத்தில் ஜாமக்கோள் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு பிரசன்னம், மிராக்கலான பிரசனங்கள். ஒவ்வொருத்தரும் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போதெல்லாம் அவங்க ஜாதகத்தை நான் கையில் வாங்குகிற உடனே பிரசன்னம் போட்டுருவேன். அந்த ஜாதகத்தில் என்ன பிரச்சனை கொண்டுட்டு வந்தாங்களோ அது பிரசன்னத்தில் இயற்கையாகவே காமிக்கும். ஒவ்வொரு விஷயங்களும் முத்து முத்தாக காமிக்கும். அவங்கள சொல்ல சொல்லி வேடிக்கை பார்த்தா அந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் ஒரு 10 கேள்வி எடுத்து எழுதி வைக்கலாம். இத்தனை கேள்வி இவங்க கேட்டுட்டு தான் எந்திரிச்சே போவாங்க, இதை அவங்களே கேட்பாங்க வரேன்னு சொல்லி எழுதி வச்சு அவங்க போக வரைக்கும் நாமளே கம்முன்னு அமைதியாக உட்காந்துருந்தா இத்தனை கேள்வி அங்கே பிறக்கும். இது அந்த ஜாமக்கோள் பிரசனத்தினுடைய மகத்துவம். அப்போ எப்படியெல்லாம் அந்த பிரசனத்தினுடைய அந்த யோகம் இருக்குதுன்னு பாரு. இது எல்லாமே அந்த ஜாமக்கோளில் தான் சொல்ல முடியும். இது கிட்டத்தட்ட ஒரு 16, 17, 18 வருஷமாக இந்த ஜாமக்கோள் பிரசனத்தினுடைய அனுபவத்தை ஒவ்வொரு விஷயத்தையும் அதை அனுபவத்தை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய மக்கள் எந்த மாதிரி ஒரு பிரசனத்தில் வந்து உட்கார்றாங்க, அவங்க வரும்போது எப்படி வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வராங்க, அந்த வெத்தலை வாடி இருக்குதா வாடலையா, அவங்க பாக்கு எவ்வளோ வாங்கிட்டு வராங்க, வெத்தலை எவ்வளோ வாங்கிட்டு வராங்க, பிரசனத்துக்கு எலுமிச்சம்பழம் எவ்வளோ வாங்கிட்டு வராங்க, பழங்கள் எப்படியெல்லாம் வாங்கிட்டு வராங்க, எந்த பையில கொண்டு வராங்க, அவங்க வரும்போது அந்த கொடுக்கும்போது அவங்க என்ன பாவனையில் கொடுக்குறாங்க, அவங்க கொடுத்து போட்டு அவங்க கேள்வி கேட்டுட்டு உட்கார்றாங்களா இல்லை கேட்காம உட்கார்றாங்களா, அதுக்குள்ளே இடையில யாரோ ஒருத்தர் குறுக்க என்னென்னமெல்லாம் பேசுகிறாங்க, அதில் வந்து கேள்வி கேட்குறத விட்டுட்டு வேறு நியாயம் பேசுகிறாங்களா இல்லையா, இது எல்லாமே ஜாமக்கோள் பிரச்சனை எடுத்துக்கும். அப்போ அவங்க வந்து எவ்வளோ ஒரு பயபக்தியாக வந்து உட்கார்ந்து அவங்களோட இழந்த பொருளை மீட்டு வரணும்னால் அந்த பிரசனத்துக்கு எப்படியெல்லாம் வரணும்னு பாருங்கள். எங்களுக்கு என்ன ஒரு ஆராய்ச்சின்னா, இவங்க வந்து இவங்க என்னென்னமெல்லாம் பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அதுவே ஒரு வழிசங்கடமாக எடுத்து அதையும் பிரசனத்தில் கொண்டு போய் உள்ளே வச்சுக்கோனாங்க. அப்போ இதெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிரசன்னத்தை ஒவ்வொரு தடவையும் ஒரு அனுபவத்தை ஒவ்வொரு பிரசன்னம் காமிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன புடவை கட்டிட்டு வராங்க, அவர் எந்த வேட்டி சட்டை வர்றாரு, பேண்ட் சட்டில் வர்றாரா, அவர் துண்டு தோளில் போட்டு வர்றாரா, அவர் சட்டை கிழிஞ்ச சட்டை போட்டு வர்றாரா, லுங்கி கட்டிட்டு வர்றாரா, அவங்க வந்து ஏதாவது தலைக்கு எண்ணெய் தேய்க்காமல் வந்திருக்காங்களா, அவர் அப்படியே ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவராட்ட வந்திருக்காரா, இது எல்லாமே அந்த வழிசகனத்தில் இது ஜாமுகோல் பிரசனத்துக்கு அந்த வழிசகனத்துக்கும் ஒரு பொருத்தம் இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து கண்குளிர பார்த்து அதுலேருந்து ஒரு பிரச்சனையை நாங்கள் எடுப்போம். நான் எடுத்து இன்றைக்கி கொடுத்துட்ருக்கேன். 17-18 வருஷமாக அந்த ஜாமுகோல் பிரசனத்துலேருந்து ஒவ்வொரு விஷயத்துகளுக்கும் ஒரு கோயில் பரிகாரம், ஒரு வீட்டிலேயே போய் எளிய பரிகாரம், தர்ம வழியில் போய் செய்யக்கூடிய தான பரிகாரம், நீர் பரிகாரம், ஆலய வழிபாடு பரிகாரம், இப்படி எல்லா வழியிலையுமே பரிகாரங்கள் கொடுத்து அவங்கள சரிப்படுத்தி அந்த பிரசனத்துக்கு உண்டான ஒரு சிறப்பான அம்சத்தை இன்றைக்கி வரைக்கும் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த ஜாமகோல் பிரசனத்தில் இன்றைக்கி நகை தங்க கொலுசு காணாமல் போனதுக்கு உண்டான பிரசன்ன பதிவை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு விஷயத்தை, இந்த ஒரு பொக்கிஷத்தை உலகத்தை கொண்டு போய் சேர்த்துங்க. உங்களுக்கு ஒரு புண்ணியம் வந்து சேரட்டும். இந்த ஜாமக்கோல் பிரசனத்தினுடைய மகத்துவத்தை உலக மக்கள் நிறையா பேர்த்துகளுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதை படித்து ஆராய்ச்சி செஞ்சு இன்றைக்கி இந்த உலகத்துக்கு வெளியில் கொடுக்குறக்கே இவ்வளவு காலமாச்சு. 18 வருஷமாக இந்த ஆராய்ச்சி, அந்த 18 வருஷமாக அந்த ஆராய்ச்சி செய்து அதில் இருந்து இந்த உலகத்துக்கு வந்து சேர்றதுக்கு இவ்வளவு காலமானதுனால நல்ல விஷயத்தை உலகத்தை கொண்டு போய் சேர்த்துறது எல்லாத்துக்கும் புண்ணியமே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.